ஸ்ரீமாத்ரே நமஹ. இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, புரட்டாசி பதிமூணு, சுக்லபக்ஷம் சப்தமி மாலை நாலு முப்பத்தி மூணு வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் மூலம் நாள் முழுவதும். யோகம் சௌபாகியம் இரவு ஒரு மணி வரை, பிறகு சோபானம். கரணம் வணிசை மாலை நாலு மணி முப்பத்தி மூணு வரை, பிறகு பத்திரை. மறுநாள் காலை ஐந்து மணி இருபத்தி நாலு வரை, பிறகு பபம். அமிர்தாதி யோகம் சித்தயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இன்று கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு. சரஸ்வதி அஹ அவாகனம் இன்று சமநோக்கு நாள். நேத்திரம் ஒன்று, ஜீவனறை. இன்றைய கிரகநிலை. இன்று சூரியன் உத் அஸ்தம் ஒன்று, சந்திரன் மூலம் ஒன்று, புதன் சித்திரை ஒன்று, சுக்கிரன் பூரம் இரண்டு, செவ்வாய் சுவாதி இரண்டு, குரு புனர்பூசம் மூணு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி ரெண்டு, கேது பூரம் நாலு. சர்வே ஜனா சுகினோ பவந்து. இன்று நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.